காதல் விவகாரத்தில் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்தவரின் பெற்றோர் பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். தாயின் கண் முன்பே மகனை வெட்டி கொலை சாய்த்தவன் ஆத்திரத்தில் கொட்டிய வார்த்தைகள் என்ன பார்க்கலாம் செய்தி தொகுப்பில்.
தூத்துக்குடி மாவட்டம் பிரையண்ட் நகரில் வசித்து வரும் சந்திரசேகர் தமிழ்ச்செல்வி தம்பதியருக்கு கவின் செல்வ கணேஷ் மற்றும் பிரவீன் செல்கர் என்ற இரண்டு மகன்கள் உண்டு. இவர்களில் மூத்த மகன் கவின் என்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு சென்னை துரைப்பாக்கத்தில் டிசிஎஸ் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இதேபோல திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை கேடிசி நகரை சேர்ந்தவர்கள் சரவணன் கிருஷ்ணகுமாரி. தமிழக காவல்துறையில் ராஜபாளையம் பட்டாலியனில் உதவி ஆய்வாளராக சரவணன் பணியாற்றி வர, கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பட்டாலியனில் உதவி ஆய்வாளராக இருந்து வருகிறார். இவர்களுக்கு சுபாஷினி என்ற மகளும் சுர்ஜித் என்ற மகனும் உள்ள நிலையில் தூத்துக்குடியில் இருந்தபோது சுபாஷினிக்கு கவின் செல்வகணேஷ் அறிமுகம் ஆனார். அப்போதிருந்தே நண்பர்களாக பழகியவர்கள் பின்னர் காதலிக்க தொடங்கினர். இது பற்றி சுபாஷினியின் வீட்டுக்கு தெரிய வரவே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் கோபமடைந்த சரவணன் மகளை கண்டித்தார். மேலும் அவனை காதலிச்சா நம்ம சாதிக்காரங்க எங்களை எப்படி மதிப்பாங்க, ஒன்னு அவனை விட்டுரு, இல்லனா உன்னோட உசுர விட்டுரு என்று பெற்றோர் எச்சரித்துள்ளனர். இதற்கு அவர்களது மகன் சுர்ஜித், நம்ம வீட்டு பொண்ணு எதுக்காக உசுர விடணும், அதுக்கு பதிலா அவனை வெட்டி கொலை பண்ணிடுறேன் என கூற, அதற்கு சரவணன் அவசரப்பட்டு கொலை செய்ய வேண்டாம், நானும் அம்மாவும் போலீஸ் தான், அவனை எப்படி கவனிப்பது என தங்களுக்கு தெரியும், பொய்கேஸ் போட்டு உள்ளே தள்ளிவிடலாம் என்று கூறியுள்ளார். இருப்பினும் சுபாஷினி தொடர்ந்து காதலனுடன் பேசி வந்துள்ளார். இந்நிலையில் கேடிசி நகரில் உள்ள சித்த மருத்துவமனையில் சுபாஷினி வேலை பார்த்து வந்த நிலையில் அங்கு தனது தாத்தாவுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக கவின் செல்வகணேஷ் சென்றார். இது சுர்ஜித்தின் காதுகளுக்கு எட்ட, அப்பா அம்மாவை நம்பினால் சரி வராது, நாம இறங்கி சென்றிட வேண்டியதுதான் என அரிவாளுடன் புறப்பட்டான். அதன்படி சித்த மருத்துவமனைக்கு சென்ற சுர்ஜித் கவின் செல்வகணேசை நைசாக பேசி சில தூரம் அழைத்துச் சென்று வெட்டி கொலை செய்தான். சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்த போலீசார் கைதான சுர்ஜித் மீது முன்னூற்று தொன்னூற்று ஆறு, இருநூற்று தொன்னூற்று ஆறு, நூற்று மூன்று பிரிவு ஒன்று, நாற்பத்து ஒன்பது பிஎன்எஸ் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து கவினின் பெற்றோர் சந்திரசேகர் தமிழ்ச்செல்வி முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளனர். தனது மகள் சுபாஷினியை காதலிப்பது முன்பே சுர்ஜித் குடும்பத்துக்கு தெரியும் என்றும், சுர்ஜித்தின் தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் இருவரும் போலீஸ் என்பதால் பல முறை மிரட்டல் விடுத்ததாகவும், சம்பவத்தன்று கேடிசி நகர் மங்கம்மாள் சாலையில் கவினும் சுர்ஜித்தும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த போது தமிழ்ச்செல்வி அங்கு வரவே அவரை பார்த்து கோபமடைந்த சுர்ஜித் ஆபாச வார்த்தைகளால் திட்டி, உனக்கு எங்க சாதியில பொண்ணு வேணுமா என்றவாறே அரிவாளை ஓங்கியுள்ளான். தனது தாயாரை காப்பாற்றும் நோக்கில் கவின்குமார் உள்ளே வரவே ஆத்திரமடைந்த சுர்ஜித் சரமாரியாக வெட்டியதில் கண்முன்னே பெற்ற மகன் ரத்தம் வழிய சரிந்ததை பார்த்த தமிழ்ச்செல்வி, சந்திரசேகர் ஆகியோர் அலறி துடித்தனர். அப்போதும் அவர்களை பார்த்து அரிவாளை உயர்த்திய சுர்ஜித், உன் பிள்ளையை அள்ளிட்டு போ, இனிமே எங்க அப்பா அம்மா நிம்மதியா தூங்குவாங்க என சொல்லிக்கொண்டே இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டுள்ளான். இந்த சம்பவத்தில் சுர்ஜித் பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்ட நிலையில் கைதான குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பினர் அழுத்தமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.